மட்டக்களப்பு மாவட்டத்தில் 7 பேரில் ஒருவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டு வருகின்றது. இது ஒரு சமுதாய பிரச்சினையாக இருக்கின்றது என்று வைத்தியரும் புற்றுநோய் தடுப்பு சங்க தலைவருமான கருணாகரன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மாவட்டத்தில் வாகன சாரதிகள், நடத்துனர்கள் வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல் போன்றவற்றின் அடிமையாகியுள்ளனர். அவை இல்லாமல் அவர்களது தொழில் செய்ய முடியாது உள்ளனர். இது எந்தளவுக்கு வாய்ப்புற்றுநோயை கொண்டு வரும் என்பது எங்களுக்கு தெரியும். இது பெரும் சமுதாய பிரச்சினையாக இருக்கின்றது. எனவே முதலில் இந்த வாகன சாரதிகள், நடத்துனர்களை முதலில் பரிசோதித்து புற்றுநோயை இனம் கண்டு வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல்களை பாவித்தால் ஏற்படும் புற்றுநோய் தொடர்பாக அவர்களுக்கு தெளிவூட்டல்களை தெளிவுபடுத்துவதன் மூலம் இதனை தடுக்க முடியும். இந்த வெற்றிலை, பாக்கு, புகையிலை பாவிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் அவர்களுக்கு வாய்ப்புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் வாழ்க்கையே கேள்விக்குறியாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்து செயற்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 7 பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய் உருவாகி வருகின்றது. இது ஒரு சமுதாய பிரச்சினையாக இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.